வரகாத்துஹு. இறுதியாக ஏ ஹாஜா சைஃபுத்தீன் அவர்கள் சொர்க்கம் சம்பந்தமாக நம்மிடத்தில் இப்போது உரையாற்றுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இவ்வுலகில் படைத்த இறைவனாம் அல்லாஹ்வை அஞ்சி அவனது கட்டளைக்கு பின்பற்றி நம்மள் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழியில் நாம் பின்பற்றி வாழ்ந்தால் வல்லோன் அல்லாஹ் நம் நாளை மறுமையில் சுவனம் என்ற சொர்க்கத்தில் நம்மை வைப்பான். அப்படிப்பட்ட அந்த சொர்க்கம் அது எத்தனை வகைப்படும், அது யார் யாருக்கெல்லாம் கொடுப்பான் என்று இங்க பேச வந்துள்ளேன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மொத்தம் 8 விதமான சொர்க்கம் உள்ளது. அதில் முதலாவது சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ். போதும் என மனம் கொண்டவர்கள், நல்லவர்களோடு சேர்பவர்கள், பொறாமை விட்டு நீங்கி கொள்பவர்களுக்கு இது வழங்கப்படும். இரண்டாவது சொர்க்கம் தாரு சலாம். அனாதைகளை ஆதரிப்பவர்கள், விதவைகளுக்கு ஆதரவு செலுத்துபவர்கள், சலாம் சொல்பவர்கள், முஸ்லிமின் தேவைகளை அறிந்து அதற்கு உதவி செய்பவர்களுக்கு இது வழங்கப்படும். மூன்றாவது சொர்க்கம் ஜன்னத்துல் அதன். தினமும் மூன்றாவது சொர்க்கம் ஜன்னத்துல் அதன், பேச்சை குறைப்பவர்கள். மூன்றாவது சொர்க்கம் ஜன்னத்துல் அதன், பேச்சை குறைப்பவர்கள், தூக்கத்தை குறைத்து இறை வணக்கத்தில் ஈடுபடுபவர்கள், மக்களின் தொடர்புகளை குறைத்து இறைவணக்கம் செய்பவர்களுக்கு இது வழங்கப்படும். நான்காவது சொர்க்கம் ஜன்னத்துல் நயீம். தியானம் தர்மம் செய்பவர்கள், தினமும் நல்லது செய்பவர்கள், நற்குணத்தோடு இருப்பவர்களுக்கு இது வழங்கப்படும். ஐந்தாவது சொர்க்கம் தாருல் குல்த். திட்டாமல் இருப்பவர்கள், அடுத்தவர்களை கேவலப்படுத்தாதவர்கள், அடுத்தவர்களுக்கு அநீதி செய்யாதவர்களுக்கு இது வழங்கப்படும். ஆறாவது சொர்க்கம் தாருல் ரையான். பள்ளிவாசலை கட்டுபவர்கள், தொழுகை கொண்டு பள்ளிவாசலை நிரப்புபவர்கள், துவா மற்றும் இஸ்திக்ஃபாரில் ஈடுபடுபவர்களுக்கு இது வழங்கப்படும். ஏழாவது சொர்க்கம் அல் மக்காரு சித்திகீன். நோயாளிகளை நலம் விசாரிப்பவர்கள், பள்ளிவாசலை நிரப்புபவர்கள், வாங்கிய கடனை உரிய நேரத்தில் அழகான முறையில் திருப்பி செலுத்துபவர்களுக்கு இது வழங்கப்படும். எட்டாவது சொர்க்கம் ஜன்னத்துல் மக்வா. பெற்றோர்களை சங்கைப்படுத்துபவர்கள், அண்டை வீட்டாருடன் சங்கையாக இருப்பவர்கள், ஆலிம் மற்றும் அறிஞர்களை கண்ணியப்படுத்துபவர்களுக்கு இது வழங்கப்படும். யா அல்லாஹ், எங்களுக்கும் எங்கள் பெற்றோர்களுக்கும் எங்கள் உஸ்தாதுமார்களுக்கும் இங்கு அமைந்திருக்கும் அனைவருக்கும் இந்த அருள்மிக்க பாக்கியத்தை கொடுப்பாயாக.
ஆமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியம்.